பவதாரணியின் உடல் வைக்கப்பட்டுள்ள லோயர் கேம்ப் பகுதிக்கு சகோதரர்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா ஆகியோர் வந்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் அளிக்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சல்மான், சொல்லுங்க, தற்போது பவதாரணியின் உடல் வைக்கப்பட்டுள்ள பகுதிக்கு அவருடைய குடும்பத்தினர் அனைவரும் வருகை தந்துவிட்டார்களா? இது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இசையமைப்பாளர் Bavatharini உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் உடலானது இலங்கையிலிருந்து நேற்று சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்தாக நேற்று இரவு அவரது உடல் ஆம்புலன்ஸ் மூலமாக தேனி மாவட்டத்தில் உள்ள லோயர் கேம்ப் பகுதியில் இருக்கக்கூடிய இளையராஜா அவர்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ குரு கிருபா வேத பாடசாலை என்ற பகுதியில் அங்கு நல்லடக்கம் செய்வதற்காக தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு கொண்டு வரப்பட்டு சரியாக ஒரு 11:30 மணி முதலாகவே பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் Bavatharini அவர்களுடைய சகோதரர்களாகவும் இளையராஜா அவர்களுடைய மகன்களுமாகிய இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா மற்றும் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா ஆகிய இருவரும் வருகை தந்து தனது சகோதரி பவதாரணியுடைய உடலை பார்த்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மூத்த சகோதரராக கார்த்திக் ராஜா அவர்கள் அவ்வப்போது சகோதரி பவதாரணியுடைய உடலை பார்த்து கார்த்திக் ராஜாவும் அவர்கள் மனைவியும் கூட அவ்வப்போது பார்த்து கண்கலங்கி சோகத்துடன் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளையும் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய அவரும் சரி அவருடைய குடும்பத்தினரும் நேரடியாகவே வந்து இசையமைப்பாளர் Bavatharini அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி தற்பொழுது வீட்டிற்குள் அமர்ந்து மிகுந்த ஒரு சோகத்தோடு அமர்ந்து இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் Bavatharini அவர்களுடைய தந்தையாரான இசைஞானி இளையராஜா அவர்கள் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தி பின்பாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் கூட வருகை தருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வந்த பின்பாக அந்த இறுதிச் சடங்குகளுக்கான பணிகள் 1 மணி அளவிற்காக தொடங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்குமாக Bavatharini அவர்களுடைய உடலுக்கு அவர்களுடைய சகோதரர்கள் கார்த்திக் ராஜா மற்றும் யுவன் சங்கர் ராஜா ஆகியோர் மட்டுமல்லாமல் பிரேம்ஜி, அதே போன்று அவர்களுடைய வெங்கட் பிரபு, இயக்குனர் வெங்கட் பிரபு ஆகியோர் கூட அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இசையமைப்பாளர் ட்ரம்ஸ் மணி, அதே போன்று நடிகர் கு ஞானசம்பந்தன் உள்ளிட்டோரும் நேரடியாகவே அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஏராளமான பொதுமக்களும் தொடர்ந்து வரிசையாக வந்து அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த பகுதியில் Bavatharini அவர்களோட உடல் வைக்கப்பட்டிருக்க பகுதிகளில் ஓதுவார்கள் தேவாரம் பாடல்களை பாடியபடி மிகுந்த ஒரு மௌனத்தோடு அனைவருமே Bavatharini அவர்களுடைய உடலுக்கு மௌனமாக அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு பொதுமக்களும் வரக்கூடிய அரசியல் பிரமுகரும் கூட நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றனர். வரக்கூடிய பொதுமக்களில் பண்ணைபுரத்து இசைஞானி இளையராஜா அவர்களுடைய சொந்த ஊரான பண்ணைபுரத்தைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களும் அவர்களது உறவினர்களும் வரும் பொழுது Bavatharini அவர்களுடைய உடலை பார்த்து கண்ணீர் மல்க கலங்கி அழுது அந்த அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகளையும் தொடர்ந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சில நிமிடங்களில் இசைஞானி இளையராஜா அவர்கள் நேரடியாகவே வந்து மற்றும் அவரது குடும்பத்தை சார்ந்தவர்களும் அவரது உறவினர்களும் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்த உள்ளார்கள். அதனை தொடர்ந்தாக பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களும் சரி, சினிமா துறையை சார்ந்த நபர்களும், இசை ஞானியுடைய பணிபுரிந்த நபர்களும் கூட தற்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
சல்மான், 1 மணிக்கு பிறகு நல்லடக்கம் செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கும் நிலையில் இறுதி சடங்கு எப்போது தொடங்க இருக்கிறது? இந்த இறுதி சடங்கில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்?
தற்போது வரைக்குமாக இசைஞானி இளையராஜா அவர்களுடைய குடும்ப தரப்பில் தெரிவிக்கப்பட்ட தகவல் என்பது 1 மணிக்கு மேலாக அந்த இறுதிச் சடங்குக்கான பணிகள் தொடங்கிவிடும். ஏனென்றால் அந்த கடைசியாக இறுதிச் சடங்குக்கான அந்த பூஜைகள், அதே போன்று அது சம்பிரதாயப்படி செய்யக்கூடிய அந்த நடைமுறைகளை செய்வதற்கு 1 மணிக்கு மேலாக தொடங்குவதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்த பின்பாக அந்த பணிகள், அந்த இறுதிச் சடங்குக்கான அந்த பூஜைகள் தொடங்கும். அதனை தொடங்கிய பின்பாக இது ரஜினிகாந்த் அவர்களும் கூட நேரடியாக வந்து Bavatharini அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தருவதாக கூறியிருப்பதன் காரணமாக அவர் வருகைக்காக வருகை தந்த பின்பாக அந்த இறுதிச் சடங்குக்கான பணிகள் 1 மணி முதல் 2 மணிக்குள்ளாக தொடங்கும். அதனை அடுத்தாக தான் அந்த அவருடைய உடலானது ஏற்கனவே அந்த பகுதியில் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய தாயார் மற்றும் மனைவி ஆகியோருடைய இருவரது உடலும் அடக்கப்பட்ட 2 பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதியில் நல்லடக்கம் செய்வதற்கான அந்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்குமாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வருகை தருவதற்கான வாய்ப்புள்ளதாக தொடர்ந்து அவரது குடும்பத்தினர் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையிலும் சினிமா துறையை சார்ந்த பிரபலங்களும் சினிமா நடிகர்களும் இசைத்துறையை சார்ந்தவர்களும் தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருப்பார்கள். சரியாக அதிகபட்சமாக ஒரு 3 மணி முதல் 4 மணிக்குள்ளாக அந்த நல்லடக்கம் முடிந்து அடுத்த கட்ட அந்த அஞ்சலி செலுத்துவதற்கானவும் Bavatharini அவர்களுடைய உடல் நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக அவர்களுடைய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சல்மான், பாட்டுக்குயில் பவதாரணியின் உடலுக்கு உறவினர்களும் அப்பகுதியை சேர்ந்தவர்களும் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ரசிகர்களும் வருகை தந்திருக்கும் நிலையில் எந்தெந்த பகுதிகளைச் சேர்ந்த ரசிகர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், அவர்கள் இரங்கலில் என்ன தெரிவிக்கிறார்கள்?
நிச்சயமாகவே ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜா அவர்களுடைய குடும்பத்தில் அவர் மிகவும் நேசித்த எப்போதும் அன்பாக இருக்கக்கூடிய தனது தாயை போன்று இருக்கக்கூடிய Bavatharini அவர்களுடைய இழப்பு என்பது அவர்களுடைய இசைஞானி இளையராஜாவை போன்றே அவர்களுடைய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போன்று அவருடைய இசைஞானி இளையராஜா அவர்களுடைய சொந்த ஊரான பண்ணைபுரத்தைச் சேர்ந்த பொதுமக்களும் சரி, அவரது உறவினர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையைத்தான் நம்மால் ஒவ்வொரு பொதுமக்களையும் சந்திக்கும் போது அவர்கள் கூறிய கருத்திலிருந்து பார்க்க முடிந்தது. ஏனென்றால் Bavatharini அவர்களுடைய இசைஞானி இளையராஜா அவர்கள் அவ்வளவு பாசமாகவும் எப்போதுமே அவரை பற்றியே பேசக்கூடிய ஒரு சூழலிலும் கூட இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இழப்பு, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இது போன்ற ஒரு இழப்பு என்பது தங்களாலே பொறுத்து கொள்ள முடியவில்லை, அவர் எப்படி பொறுத்து கொள்வார் என்ற ஒரு அவர்களுடைய மன வேதனையை கூட வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் அவ்வளவு நெருக்கமாக தங்கள் தாயை போன்ற Bavatharini அவர்களை பார்த்து வந்தார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இது போன்ற ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. மிகுந்த சிறிய வயதில் இளையராஜா அவர்களால் மிகுந்த நேசிக்கப்பட்ட தனது மகளும் இசையமைப்பாளரும் சிறந்த ஒரு பாடகியாகவும் தனித்துவமாக திகழ்ந்த அவர் இப்படி மறைந்தது என்பது, இளம் வயதிலே மறைந்திருப்பது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியதாக தான் அவர்களுடைய ரசிகர்களும் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக தஞ்சாவூரிலிருந்து கூட ஏராளமான ரசிகர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போன்று ராமநாதபுரம், மதுரை, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் இருந்தும் கூட அதிக அளவிற்கான இளையராஜா அவர்களுடைய ரசிகர்களும் Bavatharini அவர்களுடைய ரசிகர்களும் கூட வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஒவ்வொரு ரசிகர்களுடைய வார்த்தைகள் என்பதும் Bavatharini அவர்களுடைய பாடல்கள் என்பது தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அவர் தனது தந்தையைப் போலவே இசை உலகில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பார் என எதிர்பார்த்து காத்திருந்த போது இப்படியான ஒரு இழப்பை சந்தித்தது ஈடு செய்ய முடியாததாக தெரிவித்து வருகிறார்கள். ஒரு இசை பேரரசாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இசை இளவரசியை தற்பொழுது அவர்கள் இழந்து தவிப்பதாகவும் அந்த ரசிகர்கள் தெரிவிக்கக்கூடிய காட்சி நிலையம் கூட நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த அளவிற்காக இசையமைப்பாளர் பவதாரிணியுடைய இழப்பு என்பது அவர்களுடைய ஒட்டுமொத்தமாக இளையராஜா மற்றும் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா உள்ளிட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. அவர்கள் நேரடியாகவே நம்மிடம் காலையிலிருந்து உரையாற்றிய பொழுது அதனை வெளிப்படையாகவே நம்மிடம் அந்த தகவல்களை கூறினார்கள். ஏனென்றால் ஒரு குடும்பத்தை ஒரு இசை குடும்பமாக ஒட்டுமொத்தமாக இசைஞானி இளையராஜா தொடங்கி யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா என ஒட்டுமொத்த குடும்பத்தின் ஒரு இளவரசியாக இருந்தார். அந்த அளவுக்கு திறமை படைத்தவராகவும் நல்லுள்ளம் படைத்தவராகவும் இருந்த இசையமைப்பாளர் பவதாரிணியுடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக இருக்கிறது. இந்த இழப்பிலிருந்து அவர்களது குடும்பம் எப்படி மீளும், அந்த குடும்பத்திற்கான ஆறுதல் எப்படி கிடைக்கும் என்ற அளவிற்கான ஒரு மனவேதனையை கூட அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த அளவிற்காக Bavatharini அவர்களுடைய ரசிகர்களும் சரி, இசைஞானி இளையராஜா மற்றும் யுவன் சங்கர் ராஜா, அதே போன்று கார்த்திக் ராஜாவுடைய ரசிகர்களும் Bavatharini அவர்களுடைய இழப்பை ஈடு செய்ய முடியாத இழப்பாக கருதி அவர்களுக்கு தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.